Taste Daily. Taste the Daily.
என் பேர் lakshmi ammal. இது ஒரு நாற்பது வருஷம் வச்சு ஓட்டுறேன்பா. இது எங்கள் அப்பா செய்து கொடுத்தாரு, நான் கொண்டு போய் போட்டோம். ஒரு ஊராக கொண்டு போய் திருவிழாக்கெல்லாம் கொண்டு போய் போட்டு இதை வச்சு போட்டுக்குமான்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் இதை வச்சு நடத்துகிறோம், அவ்வளோதான். எங்கள் அப்பா தலைமுறை, என் தலைமுறை, என் புள்ள தலைமுறை, என் பேரன், நாலு தலைமுறை இந்த ராட்டினம்.
ம்.
ஷூட்டிங் எடுத்து போய் போடுவேன். ரஜினி படம், சிவாவுக்கு போட்டுக்கிறேன், தளபதி, எப்படியோ போய். இப்போல்லாம் நான் போகிறது கிடையாது, அதெல்லாம் போயிடுச்சு. அப்போ கூட்டம் வரும் போவோம் இருக்கும், நல்லா சம்பாரிச்சோம். இப்போல்லாம் வருமானத்தெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்க முடியல, கஷ்டம்தான். ஒரு நாளைக்கு வியாபாரம் ஆகும், ஒரு நாளைக்கு போனி ஆகாது.
அப்ப நாற்பது வருஷமா இந்த தொ- இதான் பண்றீங்கன்னா அப்புறம் எப்படி வந்து உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க எல்லாம்?
எல்லாம் இது ஓட்டி தான் என்ன சீட்டு போட்டு அது போட்டு இது போட்டு ஏதோ கஷ்டப்பட்டு பொண்ணுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணோம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணோம், இது வச்சு எல்லாருக்கும் வாழ வச்சுட்டேன். ராட்டின தோழி என்னோட போயிடணும். என் பேரன் பேச்செல்லாம் நல்லா படிச்சுட்டு நல்லா கம்பெனியில் வேலை செய்யணும். இதில் தான் நம்ம அனுபவிச்சிட்டோம். அதுங்க ஏன் இதில் இருக்கணும்? அதுங்க நல்லா இருக்கட்டும், படிச்சுட்டு பெரிய ஆளாக.
வணக்கம் பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கிறேன்பா.
ஸோ உங்களை பத்தி தான் இப்போ எல்லா இடமும் நல்லா ஒரு பேச்சா போயிட்டு இருக்கு.
ஆ,
ஸோ நீங்க சொல்லுங்க, உங்க பேர் என்ன, என்ன பண்றீங்க?
என் பேர் lakshmi ammal.
ஆ, எத்தனை வருஷமா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இது ஒரு நாற்பது வருஷம் வச்சு ஓட்டுறோம்பா.
நாற்பது வருஷமா ஓட்டிட்டு இருக்கீங்களா?
ஆ, நாற்பது வருஷம்.
இப்போ எப்படி நீங்க மட்டும்தானா இல்லை வேற யாராச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு எப்படி?
எல்லாம் கடையில் ஆளுங்க வருவாங்க
ஆ
வேலை செய்யறதுக்கு.
ஆ
இவ்வளோன்னு சம்பளம் கொடுத்துடுவோம்.
ஆ இப்போ உங்க குடும்பத்துல எத்தனை பேர், என்னென்ன பண்றாங்க அவங்க?
எல்லாம் பிள்ளைங்க பிள்ளைங்க இருக்குது, பொண்ணுங்க இருக்கிறாளுங்க, எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ
வேற பேருக்குலாம் நிறைய.
நிறைய பேரும் பார்த்தீங்களா?
ஆமாம்,
ஆ ஸோ உங்க வீட்டுக்காரங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
எங்கள் வீட்டுக்காரர் வயசாகி போச்சு, வீட்டில் தாங்கிறாரு.
ஆ, அவங்க முன்னாடி என்ன வேலை பா- அவங்களும் உங்க கூட தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்களா முன்னாடி?
அதுக்கு முன்ன வேலை பார்த்தாரு, இப்போ வீட்டில் உக்காந்துட்டாரு அவரு.
ஓ, இப்போ நாற்பது வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, முன்னாடி எங்க போட்டிருந்தீங்க?
இப்போ வரத்தில்ல.
நாற்பது வருஷமும் இங்கே தானா இல்லை?
இல்லை இல்லை, முன்னாடி நாங்கள் அண்ணா சோமாவில் போட்டிருந்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் இங்கே கொண்டாந்து போட்டோம்.
அங்க எத்தனை வருஷமா இருந்தீங்க?
அங்கே பத்து வருஷம் ஓட்டினோம்.
ஆ
பத்து வருஷம் அங்கே ஓடிச்சு.
ம்
அதுக்கப்புறம் இங்கே கொண்டாந்து போட்டோம். இங்கே ஒரு முப்பது வருஷமாக ஓடுது.
ம்
மொத்தம் நாற்பது வருஷம். இதுதான் நிர்வாகம்.
இப்போ நாற்பது வருஷமா இந்த தொ- இதான் பண்றீங்கன்னா அப்புறம் எப்படி வந்து உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க எல்லாம்?
எல்லாம் இது ஓட்டி தான் சீட்டை நாட்டை போட்டு, என்ன சீட்டு போட்டு அது போட்டு இது போட்டு ஏதோ கஷ்டப்பட்டு பொண்ணுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணோம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணோம், இது வச்சு எல்லாருக்கும் வாழ வச்சுட்டேன்.
ம் ம் உங்க சொந்த ஊர் எது?
ஒரு குறை இல்லை. எனக்கு சொந்த ஊர் பூர்வீகம் திருவல்லிக்கேணி,
ஆ
மயிலா இதில் திருவல்லிக்கேணி.
ஆ
இப்போ இருக்கிறது நாங்கள் வந்து பட்டினப்பாக்கத்தில் இருக்கிறோம்.
பட்டினப்பாக்கத்துல தங்கியிருக்கீங்களா?
பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரத்தில் இருக்கிறோம். அங்கேருந்து வருவோம், போவோம், கடை போடுவோம், சம்பாதிப்போம்.
ம்.
ஏதோ ஆளுங்களுக்கு கூலியை கொடுப்பேன், எடுத்துன்னு போவேன். ஏதோ குடும்பம் அப்படியே போகுது ஆண்டவர் புண்ணியத்தில். வெளியே நம்ம கூலிக்கு போனால் ஒரு ஐநூறுரூவா கூலி வராதா?
ஆ. ஆ.
ஒரு இரநூறு முந்நூறுரூவா இருந்தால் குடும்பம் எப்படியோ அடிச்சுன்னு போகுது, அவ்வளோதான்.
இப்போ இது வேலை தவிர்த்து வேற வேலைக்கு போறீங்களா?
வேறு வேலை எதுவும் இல்லை ஐயா, இதுதான்.
இதுல எவ்வளவு வருமானம் வருது ஒரு நாளைக்கு? ஏன்னா வந்து இப்போ
ஒன்று ஒரு நாளைக்கு ஓடும், ஒரு நாளைக்கு ஓடாது. சனிக்கிழமை தான் ஓடும்.
ஆ.
சனிக்கிழமை ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு வியாபாரம் ஆகும், ஒரு நாளைக்கு போனி ஆகாது.
ஆ. ஆ.
சனி ஞாயிறு நம்பிக்கையாக இருக்கலாம்.
ஆ.
அத்தை சனி ஞாயிறு வரும்ன்ட்டு நான் ரெண்டு ஆளும் வருவாங்க, சம்பாதிப்பேன், கூலியை கொடுப்பேன், ஏதோ நான் நான் எடுத்துன்னு போவேன்.
எவ்வளோ பொருள் செலவாச்சு வாங்க போகும்போது உங்களுக்கு வந்து இப்போ எவ்வளோ அது வந்து எப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க செலவுக்கெல்லாம்?
அடிக்கடிக்கு குதிரை செய்து போடணும், இந்த சேருங்க செய்யணும்.
ம்.
இந்த சட்டையெல்லாம் போச்சு, இந்த கட்டை பட்டை மரம் முட்டுக்கட்டை எல்லாம் ரிப்பேர் பண்ணேன். இப்போ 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 முப்பது அப்பப்போ செலவாகும், அப்பப்போ செலவு பண்ணணும்.
ஆ. ஆ.
உடஞ்சிடும், ரிப்பேர் பண்ணணும், நிர்வாகம் பண்ணணும்.
ஆ.
ஏதோ ஓடுது காலம்.
இத்தனை வருஷமா தொழில இருக்கிறீங்க. நீங்க வெளியூருக்கு போய் போட்டது உண்டா எப்பயாச்சும்?
ம்
இப்போ இங்க மட்டும் தானா, இல்லை வெளியூர் திருவிழா வருது அப்பெல்லாம் அங்க எடுத்துட்டு போயிருக்கீங்களா? இல்லை அது மாதிரி?
நான் வெளியெல்லாம் போட்டுக்கிறேன்ப்பா.
ஆ.
வெளியெல்லாம் ஷூட்டிங் எடுத்துன்னு போய் போடுவேன், திருவிழாவுக்கும் எடுத்துன்னு போய் போடுவேன்.
ஆ.
என்னடா மகாபலிபுரம் எடுத்துன்னு போவேன், கடும்பாடி திருவிழாவுக்கு தெப்பலுக்கு எடுத்துன்னு போய் போடுவேன்.
ஆ.
மகாபலிபுரம் மாசி மகம் ஷூட்டிங்கெல்லாம் ராட்டம் கேட்டாங்கன்னா எடுத்துன்னு போய் போடுவேன் சினிமா படத்துக்கு.
ம். ம்.
எப்படியோ போய் இப்போல்லாம் நான் போகிறது கிடையாது, அதெல்லாம் போயிடுச்சு.
இப்போ சினிமா இப்போ சினிமாவுக்கு நிறைய படத்துக்கெல்லாம் போட்டிருக்கீங்களா நீங்க?
ரெண்டு படத்துக்கு போட்டுக்கிறேன்.
என்னென்ன படம்? எந்தெந்த படம்?
ரஜினி படம், சிவாவுக்கு போட்டுக்கிறேன், தளபதி, திருவேலங்காடு, வளசரவாக்கம், தளபதி எல்லாம் போட்டு ஓட்டு வந்துக்கிறேன்.
ஆ. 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 ம். அவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த வண்டியில போட்டு இது பண்ணும்போது எவ்வளோ உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு உங்களுக்கு?
என்ன சந்தோஷம் இல்லை, நாங்கள் இடையே நின்றுங்க, அவங்க ஷூட்டிங் எடுத்துன்னு பொருளை கொடுத்துருவாங்க.
ஆ.
நாங்கள் எடுத்துன்னு போய் போடுவோம், பணம் கொடுப்பாங்க, வேலை செய்கிறவங்களாம் சாப்பாடு போடுவாங்க, அவங்களே லாரி வைப்பாங்க, போவோம் வருவோம், ஆடிட்டு ஷூட்டிங் எடுத்துகிட்டு பிறகு எடுத்துன்னு போடுமான்னாங்க, எடுத்துன்னு வந்துடும்.
ஆ. ம். ஆ. முன்னாடி இப்போ நாற்பது வருஷமா போட்டிருக்கீங்களா? முன்னாடி எப்படி மக்கள் இதை வந்து வரவேற்றாங்க? இப்போ எப்படி இருக்கு உங்க வியாபாரம்? அதை நீங்க போட ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தது இப்போ?
நாங்கள் வந்து திருவிழா கொண்டாந்து போடுவோம்பா, வேளாங்கண்ணி கோயில் திருவிழாவுக்கு போட்டு பத்து நாளைக்கு ஆடிட்டு அம்மா திருவிழாவுக்கு நாங்கள் எடுத்துன்னு போயிடுவோம்.
ம். ம்.
எடுத்துன்னு போய் அண்ணா சாமானில் ஒரு வருஷம் ஆடிட்டு அப்புறம் திருவிழாவுக்கு திருவிழாவுக்கு போனோம்.
ம்.
இப்போ கொண்டாந்து ஸ்டாண்டர்டே இங்கேயே போட்டோம் ஒரு முப்பது வருஷமாக இந்த பீச்சிலே ஒரு வரையில்.
ம். ம். இல்லை, முன்னாடி நீங்க ஆரம்பிக்கும் போது எப்படி மக்கள் வந்து இதை இப்போ வந்து கூட்டம் கூட்டமாக வந்து இப்போ பார்ப்பாங்க? ஏன்னா அப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து டிவி இதெல்லாம் எதுவுமே இருந்திருக்காது. அப்போதைக்கு இதான் பொழுதுபோக்கே.
ஆ ஆ
இப்போ இப்போ வந்து இப்படி இருக்குது. அப்போ இப்போ எப்படி உங்களுக்கு தெரியுது? ஏன்னா இப்போ எல்லாருமே சின்ன பசங்கள்லாம் நிறைய பேர் வந்து க மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, அதுன்னு யூஸ் பண்ணுறாங்கல்ல.
ஆ ஆ
இப்போ இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு இது?
இப்போ எதுவும் சொல்லிக்க முடியாது, ஏதோ ஓடுது ஓடாது.
ஆ. இல்லை, அப்போ எப்படி இருந்துச்சு மக்கள் ப பசங்கெல்லாம் வந்தாங்க?
அப்போ நிறைய கூட்டம்பா, இப்போல்லாம் துட்டு வந்துடுச்சுடா.
ம்.
அப்போ கூட்டம் வரும் போவோம் இருக்கும், நல்லா சம்பாரிச்சோம். இப்போல்லாம் வருமானத்தெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்க முடியல, கஷ்டம்தான்.
ம். நாற்பது வருஷமா கடை போட்டிருக்கீங்க. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க நீங்க?
நாங்கள் வீட்டில் இருந்தப்பா இது எங்கள் அப்பா செய்து கொடுத்தாரு, நான் கொண்டு போய் போட்டோம். எங்கள் எங்கள் அப்பா ஒரு ஊராக கொண்டு போய் திருவிழாக்கெல்லாம் கொண்டு போய் போட்டு இது வச்சு நீ நிர்வாகம் பண்ணுமான்னு. அவர் பிள்ளை இல்லை, ரெண்டும் பொண்ணு தான், என் தங்கச்சி நான் தான்.
ம். ஆ. ம். ம்.
இதை வச்சு பொழைச்சிக்குமான்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
நாங்கள் இதை வச்சு நடத்துகிறோம், அவ்வளோதான்.
எத் எத்தனை தலைமுறை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்ப?
இதுதான் எங்களுக்கு நிர்வாகம்.
உங்க பா உங்க அப்பா அப்ப
இப்போ எத்தனை தலைமுறைனா எங்கள் அப்பா காலம், எங்கள் அப்பா தலைமுறை, என் தலைமுறை, என் புள்ள தலைமுறை, என் புள்ள, என் பேரன் எதிர்காலம், நாலு தலைமுறையாக ஓடியாருது.
ம். ம். ஆ. ஓ, உங்க பேரன் எதிர்காலத்துக்கும் நீங்க இது பண்றீங்க.
இந்த போகிறான் பேரன்,
<laughs> ஆ.
நாலு தலைமுறை இந்த ராட்டினம்.
இத்தனை வருஷமா ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு இதை மத்த நாற்பது வருஷம் பயணத்துல எப்படி இருக்கு உங்களுக்கு வந்து? சரி, இத்தனை வருஷமா ஓட்டியிருக்கோம், பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், பேரனும் வந்துட்டான், இப்ப அடுத்தது என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
ம் எதுவுமே பண்ணல, இப்படியே கடைசி வரைக்கும் இப்படியே நிரந்தரமாக இருந்துட்டு போயிடணும்.
ஆ. உங்க ப உங்க பேரனுக்கு என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க? பே உங்க
என் பேரன் நல்லா படிச்சுட்டு நல்லா டிகிரி வாங்கிட்டு அவன் பெரிய ஆள் ஆகணும்.
அவங்க அவன் திரு திரும்ப அந்த மாதிரி வந்து உங்க இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? வச்சிருந்துட்டு.
இல்லை இல்லை, என் பேரன் இந்த ராட்டின தோழி என்னோட போயிடணும். என் பேரன் பேச்செல்லாம் நல்லா நல்லா சாப்பிட்டு நல்லா படிச்சுட்டு நல்லா கம்பெனியில் வேலை செய்யணும்.
ஆ.
அவனுங்களாம் நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு அந்த ஐடியா கொடுத்தது யாரு? எப்படின்னா அப்பா?
என்ன ஐடியானா நம்ம இங்கே தெரியுதுல்ல உலகத்தை பற்றி, இப்படி இப்படின்ட்டு.
ஆ. இவ்வளோ வெயிட் இருக்கு, நிறைய இரும்பு கம்பி தான் சுத்தி இருக்கு, மரக்கட்டெல்லாம் ரொம்ப வெயிட்டா இருக்கும். இப்ப நீங்க மட்டும் தான் அதை பண்றீங்களா?
ம்
எடுத்தெல்லாம் வைப்பீங்களா இல்ல எப்படி இதெல்லாம்?
நான் எடுத்து வைக்க மாட்டேன். என் பிள்ளைங்க கடையில் வேலை செய்கிறவங்க அவங்கெல்லாம் எடுத்து அவங்கெல்லாம் எடுத்து வைப்பாங்க. எடுத்து குதிரை போட்டு தொட்டியெல்லாம் மாட்டி குதிரையெல்லாம் மாட்டி சுற்றி அவங்க தான் ஏற கட்டுறவங்க, அவங்க தான் போடுறவங்களாம் கடையை.
ஒரு ஆளுக்கு எவ்வளவு வாங்குறீங்க அதை சுத்தி வர்றதுக்கு?
ஒரு ஆளுக்கு ஆளுக்கு தகுந்த மாதிரி பத்து ரூபா வாங்குவேன், இருபது ரூபா வாங்குவேன், நாற்பது ரூபா வாங்குவேன், ஐம்பது ரூபாயும் வாங்கிடுவேன்.
ஆ.
ஆமாம்,
எங்க பெரியவங்களெல்லாம் போவாங்க, சின்ன பசங்க மட்டும் தானே அது?
எல்லாம் பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் உட்காருவாங்க.
ஆ.
குழந்தைங்கள வச்சுன்னு பிள்ளைங்க குட்டிமா கூட உட்காருவாங்க. அது பெரிய ராட்டினம்.
ஆ. உங்களோட ஆசை என்ன இதுக்கப்புறம்? ஐ மீன் உங்க எதிர்காலம்லாம் ஓகே.
ஏம்மா என் காலம் இந்த இந்த ராட்டின காலம் என்னோட போயிடணும், அவ்வளோதான்.
ம். அதுக்கப்புறம் வேணாம் வேற
என் வே பேரன் பேச்செல்லாம் அதுங்க நல்லா இருக்கணும்.
ஆ.
இதில் தான் நம்ம அனுபவிச்சிட்டோம், அதுங்க ஏன் இதில் இருக்கணும்?
ஆ.
அதுங்க நல்லா இருக்கட்டும், படிச்சுட்டு பெரிய ஆளாகட்டும்.
பசங்க உங்க பொண்ணுங்கெல்லாம் சொல்லல, இதனால் வேலை பார்த்துருக்கீங்க, இது போதும், இதுக்கப்புறம் வேணாம், நீங்க வயசான காலத்துல எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, வந்துருங்க என் கூட அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா?
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஆ.
அதெல்லாம் இதிலே பிறந்து வளர்ந்தவங்களாச்சு, அது எப்படி சொல்லுவாங்க? இதுதானே எங்களுக்கு பொழப்பே.
சனி ஞாயிறு மட்டும்தான் ஓடும் அப்படிங்கிறீங்க.
ஆ
இப்ப திங்கள்ல இருந்து வெள்ளி வர ஓடலைன்னா அப்ப வருமானத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்ப?
ஓடாதுப்பா, ஒன்றுமே இல்லை. இது சனி ஞாயிறு வச்சு வச்சு இருக்கிறத வருவேன், கடை போட்டேன் நான் ஓடும் ஓடாது. நான் நூறு இரநூறு எடுத்துன்னு வருவேன், கடை போடுவானுங்க, அவனுக்கு நூறுரூவா கையில் கொடுத்துட்டு போய்க்கினே இருப்பேன். அது சனி ஞாயிறு வச்சுட்டு அஞ்சு நாளைக்கு கடை போட்டு நிர்வாகம் பண்ணிட்டு போயிடுவேன், அவ்வளோதான்.
ம். உங்களோட இப்ப யார் யார் வேலை பார்த்துட்டு இருக்கா இப்ப உங்க ப உங்க
என் பிள்ளைக்கிறான் இப்போ கடையில் வேலை செய்கிற வந்து இப்போ ஒருத்தன் வந்துக்கிறான்.
ஆ.
அவனை வச்சு எதனா ஓட்டினா எதனா நூறு ஐநூறு ஆயிரம் முந்நூறு எதனா ஓடிச்சேன்னா அவனுக்கு எதனா சம்பளத்தை கொடுத்துட்டு நான் எதனா குடும்ப செலவுக்கு எடுத்துகிட்டு போவான், அவ்வளோதான்.
ஆ.
உங்க பையன் எத்தனை வருஷமா அந்த தொழில்ல இருக்காங்க இந்த வேலை?
அவன் பிறந்த அவன் பிறந்ததுலேருந்து இதில் தாங்கிறான்.
ஆ, உங்க கூட உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு.
ஆமாம்,
உங்க பொண்ணுங்க எப்பப்போ வருவாங்க? அது
எல்லாம் வருவாளுங்க, போவாளுங்க, பார்ப்பாளுங்க. வளர பொண்ணுங்களாச்சு, அது எப்படி வருவாளுங்க? என்னன்னா என்ன,
உங்க உதவி பண்ணுவாங்களா உங்க? அவங்க
அவங்களுக்கு நான் தான் உதவி பண்ணேன், எங்களுக்கு எனக்கு உதவி பண்ண மாட்டான்.
உங்களுக்கு கூப்பிட்டதும் இல்லை வாங்க இது பண்ணானே.
ஆ, நான் தான் உதவி பண்ணேன்.
Taste Daily. Taste the Daily.